அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே சவுதி அரேபியாவில் ஸ்கூல் ஓப்பன் ஆகி ஒரு வாரம் முடிஞ்சுது. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமையிலேருந்து ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகும், சனி ஞாயிறு லீவ் விடுவாங்க. ஆனால் சவுதியில் ஞாயிற்றுக்கிழமையே ஸ்கூல் ஸ்டார்ட் ஆயிரும். வியாழன், வெள்ளி சனி 2 நாள் லீவ் விடுவாங்க. இப்போ ஸ்கூல் ஓப்பன் ஆகி ஒரு வாரம் முடிஞ்சுது. மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக எத்தனை மணி ஆகுதுன்னா 6:40 ஆகுது இன்றைக்கி. எப்போதும் ஸ்கூல் பார்த்தீங்கன்னா 6:30க்கு வண்டியை ஸ்டார்ட் பண்ணிடுவேன், இல்லை 6:20க்கு ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. சரி, பார்த்தீங்கன்னா ரிமோட்லேயே நான் அப்படியே வண்டியை ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டேன். ஸோ ஸ்கூல் ஓப்பன் ஆகி ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா வேகமாக போயிடுச்சு. ஸோ வண்டியை ஸ்டார்ட் பண்ணணுன்னா எப்போதுமே மொதல் வேலை என்னென்னா ஏசியை போட்டுட்டு பேக்கில் ஏதாவது கச்சரா இருக்கான்னு சொல்லி பார்க்கணும். ஏசியை போட்டாச்சு, பேக்கில் ஏசியை போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த இதை வைக்கணும். இது எதுக்குன்னா அந்த வெயிலுக்கு ஏற்கனவே சொல்லியிருப்பேன், நான் வண்டியில் எப்போதுமே வண்டியை ஸ்டார்ட் பண்ணிடுவேன், வெயில் அடிக்கிற டயத்தில் இதை வச்சுருவேன் நான். இதை வச்சேன்னா வெயில் அடிக்காது, சூரியன் வந்து கண் கூசாமல் இருக்கும். ஏன்னா அந்த வண்டியில் வந்து ஸ்டிக்கர் ஒட்டலை கிளாஸில், அதனால வச்சுட்டோம். அதுக்கப்புறம் துணி எடுத்துகிட்டு லைட்டாக பேக்கில் தொடச்சி விட்டுறணும். எப்போதுமே பார்த்தீங்கன்னா மார்னிங் வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு லைட்டாக க்ளீன் பண்ணிடுவேன். இப்போ இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எதாவது வச்சுருப்பாங்க, வாட்டர் can, அப்புறம் டிஷ்யூ பேப்பரு ஏதாவது க்ளீன் பண்ணிட்டு வச்சுருப்பாங்க. மறுபடியும் காலையிலே வண்டி எடுக்கல, இதை க்ளீன் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்படி இல்லை க்ளீன் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், பார்த்தா கேட்பாங்க ஏன் வண்டியை க்ளீன் பண்ணலன்னு. அதனால் அட்வான்ஸாக க்ளீன் பண்ணி வைக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ குப்பை இல்லை, ஒன்றுமே இல்லை. ஏன்னா நேற்று நைட்டும் நான் லைட்டாக க்ளீன் பண்ணேன், இப்போ ஒன்றும் இல்லை. தெரியுதான்னு தெரில. இன்றைக்கி கொஞ்சம் அதாவது மண் காற்று அடிக்குது காலையிலே. கிழக்க காமிக்கிற பாருங்க. ஸோ ஃபோனில் தெரியுதான்னு தெரியல சரியா, ஆனால் மண் காற்று சரியான மண் காற்று அடிக்குது இன்றைக்கி. ரெடி பண்ணிட்டோமா? ஒரு 10 நிமிஷம் கரெக்டாக 6:53. இன்றைக்கி லேட்டானதுனால கொஞ்சம் சீக்கிரம் வந்துடுவாங்க. மதரசா கிளம்ப வேண்டியா கிளம்பிட்டு பார்த்தீங்கன்னா மதரசா அதுக்கப்புறம் விட்டுட்டு வேறு டியூட்டி இருக்கும். எங்கே போகிறாங்கன்னு தெரில, பார்க்கலாம் வாங்க. நேராக மதரசா கிளம்பிடலாம். இந்த ஏர் ஃப்ரெஷ்னர் பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே சூப்பராக இருக்குது ஸ்மெல்லு. அப்படியே வண்டியை ஸ்டார்ட் பண்ணிடுறேன். ஏசி போட்டால் நல்ல ஸ்மெல் இருக்குது.
கரெக்டாக மணி 6:50 ஆகுது. ஆனால் அந்த ஹீட் தெரியுது. இப்போ ஏசி போட்டேன் வண்டியில், பேக்கெல்லாம் ஏசி ஃபுல்லாக வச்சுட்டேன் நான். ஏன்னா மேக்ஸிமம் சவுதி அரேபியா பொறுத்த வரைக்கும் ஏசி வேணும். ஏசி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கவே முடியாது. கேமரா பாருங்கள், பேக்கில் எவ்வளோ கிளியராக இருக்குன்னு. பேக்கில் உள்ள ரோடெலாம் எப்படி தெரியுது பாருங்கள். நம்ம மொபைலில் ஃபோனில் கேமரா எடுத்தால் எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு கிளியர் இருக்குது பேக்கில். அது மாதிரி நம்ம கேமரா இது வண்டியை பொறுத்த வரைக்கும் கேமரா ஆப்ஷன் எல்லாமே மாற்றிக்கலாம். ஸோ இப்போ இந்த கேமரா வந்து பேக்லேயும், ஸோ இது மேலே பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ வண்டி மேலே கேமரா கொடுத்துருக்காங்க. சைடில் காமிக்க பாருங்க கேமரா, இது தெரியுது பாருங்க பேக்கில் மட்டும். அதுக்கப்புறம் என்ன இருக்கு பாருங்க, மாற்ற ஆப்ஷன், நமக்கு என்ன ஆப்ஷன் வேணுமோ வச்சுக்கலாம். இது சைடில் வண்டி சைடில் ஒரு வண்டி வருது பாருங்கள், பேக்கில் தெளிவாக தெரியுது பாருங்கள். அப்புறம் இது ஹெச்சு, இது பின்னாடி ஸ்டாண்டர்ட் வச்சா கரெக்டாக இருக்கும். ஏன்னா இந்த வண்டிக்கு ஸ்டாண்டர்ட் தான் கரெக்டு. ஸ்டாண்டர்ட்னா அப்புறம் மேலேருந்து ஒரு சென்சார் காமிக்கும், அப்புறம் ரெண்டு சைட்லேருந்து காமிக்கும். பேக்கில் இருக்க வண்டி இது முதற்கொண்டு தெரியுது பாருங்கள். இந்த ஓவர் ஹீட்டுன்னு இருக்குல்ல, இதை யூஸ் பண்ண வச்சுக்கோங்களேன், வண்டி போகையில் பேக்கில் எந்த வண்டி வருது அது தெளிவாக தெரியும். ஸோ அது மாதிரி பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் இந்த மதரசா டைமிங் பார்த்தீங்கன்னா, அதாவது ஸ்கூல் டைமிங்கு, ஸ்கூலில் தான் அரபியில் மதரசான்னு சொல்லுவோம். நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆகும்? ஒரு 8:30 9 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். ஆனால் ஸ்கூல் முடிகிறது பார்த்தீங்கன்னா மத்தியானம் ஒரு பிரேக் வரும், 12:30க்கு விட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடி சாப்பிட்டுட்டு திரும்ப போயிட்டு 4 மணிக்கு திரும்ப வர்ற மாதிரி இருக்கும். ஆனால் சவுதி அரேபியா அப்படி கிடையாது. அதிகாலையில் 7 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும், சில பேர்த்துக்கு 6:30க்கு ஸ்டார்ட் ஆகும். இந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகுதுன்னா 1:30க்குலாம் முடிஞ்சிடும். கரெக்டாக 1:20க்குலாம் மதரசா முடிஞ்சிடும். மத்தியானம் அந்த சாப்பாடு பிரேக்கு அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நான் கரெக்டாக பார்த்தீங்கன்னா 12:30க்கு கிளம்புவேன். போயிட்டு அங்கே ஏன்னா 10 நிமிஷம் தான் வரும், ஒரு 6 கிலோமீட்டர் தான் மதரசா. ஸோ 6 கிலோமீட்டர்லாம் உடனே போயிடுவேன், போயிட்டு கூப்பிட்டு வந்துடுவேன். அதை மாதிரி நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சம்டைம் ஸ்பெஷல் கிளாஸ்லாம் வைப்பாங்க, சனிக்கிழமை ஸ்கூல் வைப்பாங்க. இங்கே அது கிடையவே கிடையாது. வெள்ளி சனி லீவு. இங்கே கவர்மெண்ட் லீவுனா லீவு தான். இந்த ஸ்பெஷல் கிளாஸு எதுவுமே கிடையாது. ஸோ மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 7:40 ஆகுது. அவ்வளோதான். மதரசா பார்த்தீங்கன்னா போய் விட்டுட்டு வந்துட்டோம். மதரசா பக்கத்தில் தான் இருக்குது, ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது. கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டோமா. இப்போ ரூமுக்கு வந்து காலைல பிரேக்ஃபாஸ்ட் எதாவது ரெடி பண்ணணும். பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு எதாவது டியூட்டி இருந்தால் வெளியே போவாங்க. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்ச நேரம் தூங்கலாம். ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் ரெஸ்ட் கிடைக்கும். அதுக்கப்புறம் நல்லா ஃப்ரெஷ் ஆகிட்டு மதரசாவுக்கு திரும்ப கூப்பிட்டு போகலாம். போன வருஷம் எனக்கு டியூட்டி வேறு மாதிரி இருந்துச்சு. மதரசா முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஜிம் டியூட்டி இருந்துச்சு. ஜிம்மில் இறக்கி விட்டு மறுபடியும் வந்து சாப்பாடு ரெடி பண்ணிட்டு 10:30க்கு போவேன். அப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா டியூட்டி, அதாவது 2 வாரம் ஆகுது. இப்போ மதரசா 2வது வாரம் ரன்னிங்கில் இருக்குது. ஜிம் டியூட்டி எதுவும் இல்லை. அடுத்து போவாங்களான்னு தெரில. போனால் இந்த டியூட்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா மணி டைம் ஆயிடுச்சா, காலைல பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணி சாப்பிட்லாம் வாங்க. சாப்பிட்டுட்டு அடுத்த டியூட்டி இருந்தால் டியூட்டி கிளம்பலாம்.
பார்த்தீங்கன்னா 2 மணி ஆகுது. டியூட்டி முடிஞ்சுது. காலைல மதரசா போயிட்டு வந்ததுக்கப்புறம் எந்த டியூட்டியும் இல்லை. இன்றைக்கி நல்லா ரெஸ்ட் கிடச்சிது. மேக்ஸிமம் எங்கேயா போவாங்க வெளியே, ஆனால் இன்றைக்கி எங்கேயுமே போகல. நல்லா தூங்கி நல்லா ரெஸ்ட் எடுத்தேன். இப்போ தான் மதரசா போய் கூப்பிட்டு வந்தேன். ரோடு பார்த்தீங்கன்னா பயங்கரமான டிராஃபிக்கு, அதனால் கொஞ்சம் இன்றைக்கி லேட் ஆயிடுச்சு. இப்போ தான் வந்து இறக்கி விட்டேன். மேடம் போய் பார்த்தீங்கன்னா சிக்கன் வாங்கிட்டு வா அப்படின்னாங்க. சிக்கன் அரபியில் வந்து இங்கே தஜாஜ்னு சொல்லுவாங்க. நம்ம ரூம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எப்போதும் நான் வேறு கடைக்கு போவேன். இப்போ நம்ம ரூமுக்கு பேக் சைட்லேயே ஒரு புதுசாக ஒரு கடை ஓப்பன் பண்ணியிருக்காங்க, சிக்கன் கடை. இப்போ 2-3 நாளாக பார்த்தீங்கன்னா அங்கே தான் திங்ஸ் வாங்குறேன். பக்கம் நம்ம ரூம்லேருந்து ரொம்ப பக்கம் பேக் சைடில் தான் இருக்குது. சரி அங்கேயே போய் பார்த்தீங்கன்னா சிக்கன் வாங்கிட்டு வந்துடலாம்னு சொல்லி போகிறேன். 5 ஒன்றும் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. இங்கே சிக்கன் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அதாவது 900 கிராம் 800 கிராம் இந்த மாதிரி இருக்கும் சிக்கனு. ப்ரைஸும் ரேட்டுக்கு தக்கன இருக்கும், வெயிட்டுக்கு தக்கன ப்ரைஸ் இருக்கும். அப்புறம் 1100 கிராம் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 1100 கிராம்னா ஒரு கிலோவும் 100 கிராமும். 5 சிக்கன் வாங்கணும். எப்படியும் 19 ரியால் இல்லை 18 ரியால் தான் இருக்கிறோம். ஸோ இந்த கடையில் சிக்கன் வாங்கலை. நேற்று போயிட்டு சாபூன் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். சிக்கன் இருக்கான்னு தெரில. இங்கே புது கடை, அந்த கடை பரவாயில்ல. திங்ஸ்லாம் நேற்று நான் பார்த்தேன், ஓரளவு திங்ஸ் இருக்குது. ஸோ அந்த சூப்பர் மார்க்கெட்டில் வர வர பார்த்தீங்கன்னா நான் போவேன், பாதி திங்ஸ் இருக்காது அங்கே. அப்புறம் இன்னொரு சூப்பர் மார்க்கெட் போவேன். இதுதான் அந்த சூப்பர் மார்க்கெட்டு. ரூமுக்கு வெளியே தான் இருக்குது பாருங்கள். நான் பார்க் பண்ணிவிட்டு போய் திங்ஸ் சிக்கன் வாங்கிட்டு வந்துடலாம். ஸோ நம்ம ஃப்ரெண்டு கடை இது. இந்த கடை புதுசாக தானே திறந்துருக்காங்க. வண்டி ஓடியில் அந்த டெலிவரி பாய் இங்கே இந்த பைக்கில் தான் டெலிவரி பண்ணுறாங்க. இந்த மாதிரி பைக்கு இங்கே டெலிவரி பாய்ஸ் நிறைய யூஸ் பண்ணுவாங்க, நீங்கள் பார்க்கலாம். இந்த சூப்பர் மார்க்கெட்லேருந்து தவசில்னு சொல்லுவாங்க டெலிவரி அரபியில். நம்ம கால் பண்ணி சொன்னால் போதும், வீட்டுக்கு என்ன வேணாலும் கொண்டு வந்துடுவாங்க. உங்கள் வீட்டுக்கு டெலிவரி வேணுமான்னு கேட்குறாங்க. நம்ம நான் சொன்னேன் எங்கள் வீட்டுக்கு நான் பக்கத்தில் தான் இருக்குது, டெலிவரிலாம் வேணாம், நானே வந்து வாங்கிக்கிறேன். அப்புறம் சிரிச்சுக்கிட்டே போயிட்டாங்க. இப்போ கொஞ்சம் ஹீட்டு பரவாயில்ல, ஹீட்டு டயத்தில் தான் டெலிவரி பண்ண கஷ்டம். ஸோ இங்கே வெஜிடபிளும் இருக்குது இங்கே சூப்பர் மார்க்கெட்டில். அஸ்ஸலாமு முதீர். ஆ முதீர் وين دجاج؟ دجاج في اليوم؟ اليوم في؟
اليوم ما شركة اليوم ما في.
بس.
هذا رضوان.
يا أخي هذا صغير.
يجي أمس.
كبير ما في؟ 1000.
هذا كبير موجود 1000، موجود 1200.
1200 سين ما في.
موجود 1100.
لا 1200 سين كم حبة؟
خمسة حبة يبغى؟
أيوة 1200.
هذا واحد 1100، اثنين 1100.
إيه.
1100 اثنين.
أيوة.
باقي 1900. 1100 واحد اثنين ثلاثة، ثلاثة 1100.
أوكي جيب.
ثلاثة 1100 اثنين 1000.
أوكي جيب كم؟
تمام كده؟
أيوة خمسة. அஞ்சு ஒன்றும் வாங்கிட்டோம். அஞ்சு ஒன்றும் எடுக்க சொல்லியிருக்கோம்.
ஒரு கிலோவும் ஒரு கிலோ 100 கிராம் வந்து எத்தனை இருக்குன்னா 3 இருக்குது. 1 கிலோ பார்த்தீங்கன்னா 2 இருக்குதான். சரி எடு அப்படின்னு சொல்லிட்டேன். பரவாயில்ல, அந்த கடையில் நிறைய திங்ஸ்லாம் இருக்குது. இப்போ தான் ஓப்பன் பண்ணி, இந்த கடை ஓப்பன் பண்ணி ஒரு வாரம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஜூஸ் ஏதாவது வாங்கலாமா? ஜூஸ் வாங்கலாம்னா நமக்கு பிடிச்ச ஒன்று இருக்குது. ஐயோ அது இல்லை நினைக்கிறேன். இதான் செம்மையாக இருக்குது டேட்ஸ் மில்க்கு. இது ஒன்று வாங்கலாம். இது பார்த்திங்கன்னா பேரிச்சம்பழத்தை மட்டும் மில்கில் போட்டு சேக் கணக்கு பண்ணி வச்சுருக்காங்க. இது ஒன்று வாங்கிட்டோம். அப்படியே கிளம்பிடலாம்.
வாங்கிட்டு வந்துட்டோம். 5 ஒன்று வாங்கிட்டு வந்தோம். வாங்கி வீட்டில் கொடுத்தாச்சு. காலைலேருந்து பார்த்தீங்கன்னா மாம்ஸ் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு சாப்பாட்டுக்கு, சாப்பிடுறதுக்கு. ஏன்னா காலைல எதுவுமே சாப்பிடல, அப்படியே தூங்கிட்டேன். அப்புறம் இப்போ தான் பார்த்தீங்கன்னா மதரசா போயிட்டு வந்திருக்கேன்னா, இப்போ மத்தியானம் சாப்பாடு மாம்ஸ் கூட தான். மத்தியானத்துக்கும் நைட்டுக்கும் நான் அங்கே தான் சாப்பிடுவேன். முதல்ல கேரளாக்கார ஃப்ரெண்டு இருந்தான், அதனால் அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் மாம்ஸு. ஆனால் வெளிநாட்டுக்கு வந்தால் கொஞ்சம் சமைக்க தெரியணும். சமைக்க தெரியலனா ரொம்ப கஷ்டம்.
வாங்க அப்பளே கூப்பிட்டாரு, மெசேஜ் பண்ணார், வந்துட்டியா மாப்பிள்ளன்னாரு. நான் வரல அப்படின்னேன். சிக்கன் வாங்க போயிருக்கல மெசேஜ் பண்ணார். இப்போ போயிட்டு சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருவார். மாம்ஸுக்கு திங்ஸ் மட்டும் வாங்கி கொடுத்தா போதும், மாம்ஸ் சாப்பாடு ரெடி பண்ணிடுவார். ஸோ பக்கத்தில் ஒரு வண்டி அடி வாங்கி கிடக்கு பார்த்தீங்களா? அது என்ன பிரச்சனைனா, அந்த வீட்டில் வந்து ஒரு ஹிந்திக்காரன் உண்டு. அந்த ஹிந்திக்காரன் வண்டி எங்கேயோ போய் குத்திட்டான். குத்தி முன்னாடி, அதாவது இன்னொரு வண்டியில் அடிக்கலை, ரோட்டில் இது எனக்கு வச்சுருப்பாங்கல்ல டிவைஸனுக்கு, இந்த எப்படி சொல்கிறது, பெருசாக ஏதாவது ரோடு வேலை நடக்குன்னா சிமெண்ட்டில் வச்சுருப்பாங்க. அதில் போய் இடித்து வண்டி நொறுங்கிடுச்சு. அப்போ நேற்று வந்து கஃபீல் வந்து, நீ தான் பொறுப்பு, எனக்கு நீ தான் எல்லாம் சரி பண்ணி தரணும், அப்படி இல்லைன்னா நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவன் பாவம். ஸோ வெளிநாட்டில் இந்த பிரச்சனை இருக்குது. அதாவது வீட்டு டிரைவராக வரும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த வண்டி இடித்தாலோ கேமரா அடித்தாலோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சில வீட்டில் பெருந்தன்மையோடு விட்டுருவாங்க, ஒன்றும் செய்ய மாட்டாங்க. ஒரு 500 1000 கட் பண்ணுவாங்க, இல்லைன்னா வேணான்ட்டுருவாங்க. ஆனால் ஒரு சில வீட்டில் பார்த்தீங்கன்னா நீ கட்டியே ஆகணும், துட்டை கொடுத்தே ஆகணும்னு சொல்லி நிறைய நடந்திருக்குது. ஸோ வந்துட்டோம் நம்ம ரூமுக்கு, போயிட்டு சாப்பிடலாம்.
பார்த்தீங்கன்னா சாப்பாடை முடிச்சிட்டோம். பையன் கால் பண்ணி வண்டியை ஸ்டார்ட் பண்ண சொன்னாங்க. ரெண்டாவது பையன். இது என்னன்னு தெரில, ஒர்க் ஷாப்புக்கு போவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வண்டி இருக்குது பையனுக்கு, ஏதாவது ஒர்க் ஷாப்பில் விட்டா தான் எனக்கு கால் பண்ணுவான். ஸோ வண்டியை ஸ்டார்ட் பண்ணி நம்ம போவோம் அப்படின்னு போய் ட்ராப் பண்ணிவிட்டு வர்ற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். வந்துடுவான். நேராக ஒர்க் ஷாப்புக்கு தான் நினைக்கிறேன். தெரியல எங்கே போகிறாங்கன்னு, பார்க்கலாம் எங்கே போகிறாங்கன்னு. சரி, ஒர்க் ஷாப்புக்கு தான் போவாங்கன்னு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒர்க் ஷாப்புக்கு தான் போக போகிறாங்க. ஸோ டார்ஜை கொண்டு போய் ஒர்க் ஷாப்பில் விடணும், என் கூடயே வா அப்படின்னாங்க. வண்டியை இப்போ உள்ளே போய் எடுக்க போயிருக்காங்க அந்த வீட்டில் போயிட்டு.
வண்டி எடுத்துகிட்டு பேக்லேயே நீ வா அப்படின்னாங்க. இப்போ பேக்கில் போயிட்டு அந்த வண்டியை ஒர்க் ஷாப்பில் விட்டுட்டு திரும்ப வரையில் நான் கூட்டு வரணும். ஸோ அதுக்கு தான் போகிறோம். இப்போ வெளியே வரும் பாருங்கள் டாட்ஜி. இந்த சவுண்டு பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும் இந்த சைலன்சரில். டாட்ஜிலே ஜிடி மாடல்னு நினைக்கிறேன். வண்டி சூப்பராக இருக்கும். நான் எனக்கு கண்ணாடியில் தெரியும்னு நினைக்கிறேன் வண்டி. இப்போ தான் எடுக்கிறான் பையன். இப்போ வரும் பாருங்க வண்டி. பாருங்க டாட்ஜ் இந்த முன்னாடி போகுது பாருங்க. வண்டி சவுண்டு பார்த்தீங்கன்னா அப்படியே அதிரும். டபுள் சைலன்சரு. இந்த வண்டியே அப்படி தான் இருக்கும். ஆனால் ஸ்பீடெலாம் போனீங்கன்னா இந்த ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் படம்லாம் பார்த்துப்பீங்க எப்படி போகுது பாருங்க. அதில் இருக்குமே அதே வண்டி தான். நல்லாயிருக்கும் வண்டி. வண்டி பார்க்கக்கே செமையாக இருக்கும். இப்போ ஒர்க் ஷாப்புக்கு போகிறாங்க. எந்த ஒர்க் ஷாப்புக்குன்னு தெரியல. பேக்லேயே போனோம். கொஞ்சம் பைய போனால் நல்லாயிருக்கும். தலைவர் வேகமாக போயிட்டாருன்னா நம்ம பிடிக்க முடியாது. பார்த்தீங்கன்னா கிளம்பி வந்துட்டோம். நான் நிற்க பாருங்கள் டார்ஜி. இது பார்த்தீங்கன்னா சிட்டி ப்ரோ. சிட்டி ப்ரோன்னு சொல்லி நம்ம ஸ்டிக்கர் கூலிங் பேப்பர்லாம் ஒட்டுவோம்ல கண்ணாடிக்கு. அதுக்கப்புறம் இந்த பியூர் ஒயிட்டாக இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா கூலிங் பேப்பர் ஒட்டுவாங்க. அந்த கடைக்கு தான் வந்திருக்கோம். அந்த வண்டிக்கா இல்லாது என் வண்டிக்கான்னு தெரில. என் வண்டி தான் புதுசு. என் வண்டியில் ஒட்டணும்னு ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒட்டவே இல்லை. அந்த வண்டிக்கா இருக்குன்னு நினைக்கிறேன். சொல்ல முடியாது. இதுக்கு இருக்கலாம் அல்லது அந்த வண்டிக்கு இருக்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்தோம். அந்த பையனுக்கு தான் வண்டியில் ஸ்டிக்கர் ஒட்ட போனான். ஸ்டிக்கர் ஒட்டிட்டு அப்புறம் வண்டி அங்கே விட்டு வந்துட்டோம் ஒர்க் ஷாப்லேயே. ஏன்னா வண்டிக்கு ஸ்க்ராட்ச் ஆகிறதுக்கு கோட்டிங் எனக்கு பண்ணுவாங்க. அது வண்டி எடுக்கையில் பண்ணதான். அதுக்கப்புறம் பண்ணவே இல்லையா. அதை விடுறதுக்கு தான் போனோம். போயிட்டு வந்து பையன் ட்ரெஸ்ஸை லாண்ட்ரியில் வாஷ் பண்ண கொடுத்தேன். கொடுத்து இப்போ தான் வந்திருக்கேன். ஒரு 20 நிமிஷம் ஆச்சு. அடுத்த டியூட்டி வந்துருச்சு. மேடம் வண்டியை ஸ்டார்ட் பண்ண சொல்லிட்டாங்க. இன்றைக்கி என்னன்னு தெரில, கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பிட்டாங்க. இல்லைன்னா ஒரு 6:30க்கு மேலே தான் கிளம்புவாங்க. மணி இப்போ 6 தான் ஆக போகுது. கிளம்பிட்டோம். அந்த பையன் வேறு துணியை ஒரு மணி நேரத்தில் வாஷ் பண்ணி வாங்கிட்டு வான்னு சொன்னான். அப்போ நான் கடையில் சொல்லிட்டு தான் வந்தேன். ஒரு மணி நேரத்தில் வந்து வாங்கிக்கிடுவான்னு. ஆனால் கால் பண்ணிட்டாங்க. இப்போ டியூட்டி போகிறேன். அப்புறம் அந்த பையன் கால் பண்ணால் சொல்லிக்கலாம், நீ மேடம் டியூட்டி போயிட்டு தான் அந்த பையன் போய் வாங்கிக்கிடுவான். ஏன்னா லாண்ட்ரி வந்து பக்கத்தில் தான் இருக்குது. ஆஃபீஸுக்கு வந்துட்டோம். ஆஃபீஸில் வந்து இறக்கி விட்டுட்டு காவா வச்சிட்டோம். நீ வீட்டுக்கு போ அப்படின்ட்டாங்க. நேராக பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கிளம்பிட்டேன். போகிற வழியில் வண்டியை கரெக்டாக சர்வீஸ் அடித்து 10 நாள் ஆகுது. கொஞ்சம் இதாக இருந்துச்சு. வெளியே ஃபுல்லாக மண்ணாக இருக்குது. மேடம் அப்போலே டியூட்டி போயில கேட்டாங்க, லேஸ் ஹமீஃபி வாசக் அப்படின்னா ஏன் வண்டியில் இவ்வளோ அழுக்காக இருக்கு அப்படின்னாங்க. சரி, அப்போ இன்றைக்கி டைம் கிடச்சிருச்சு. நேற்று பார்த்தீங்கன்னா டியூட்டி கொஞ்சம் நிறையா இருந்துச்சு, அதனால் டைம் இல்லை. இன்றைக்கி டைம் கிடச்சிருச்சு. இப்போ போய் வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா தொழுதுட்டு இங்கே பள்ளி இருக்குது. அந்த பள்ளியில் மகரிப் தொழுகை முடிச்சுட்டு அப்புறம் பிளாங்கெட் கொடுத்து ஒரு வாரம் ஆச்சு வாஷ் பண்ண கொடுத்து, அதை வாங்கிட்டு அப்படியே கிளம்பிடலாம்.
சர்வீஸ் அடிக்க போனேன். சர்வீஸ் அடிக்க போன இடத்துல பார்த்தீங்கன்னா அங்கே கூட்டமாக இருக்குது. சரி வேறு சர்வீஸ் சென்டர் இருக்குது ரூமுக்கு போகிற வழியில, அங்கே போயிடலாம். ஏன்னா பையன் ட்ரெஸ்ஸை ஒரு மணி நேரத்தில் வாங்க சொன்னான். அப்போ அதை வாங்கி கொடுக்கணும்ல, அதனால் ரூமுக்கு போயிட்டு மறுபடியும் சர்வீஸ் அடிக்க போகலான்னு சொல்லி வந்தேன். வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா இது வந்து மெடிக்கல் சென்டரு, அரபியில் வந்து சேதலியான்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து கொஞ்சம் ஒரு மருந்து வாங்க வந்துச்சு. ஸோ அது ஒன்று வாங்கினேன். ஸோ இங்கே வெளிநாட்டில் வரவங்களுக்கு அதிகபட்சம் இருக்க பிரச்சனை பார்த்தீங்கன்னா ஸ்கால்ப்பு பிரச்சனை. தலையில் வந்து ஸ்கால்ப்பு பயங்கரமாக வரும். இங்கே உள்ள தண்ணி வந்து கடல் தண்ணி தானே, அதை ஃபில்டர் பண்ணி தானே வருது, அதனால் பயங்கரமாக இருக்கும். ஸோ இந்த லிக்விட் தான் இங்கே வந்த புதுசில் எனக்கு ஸ்கால்ப் வந்துச்சு, ஒரு 2 தடவை வந்துச்சு. அப்போ அந்த லிக்விட் தான் யூஸ் பண்ணேன், 13 ரியாலு. ஸோ பார்த்தீங்கன்னா உடனே கேட்கும், இந்த லிக்விட் யூஸ் பண்ணால் அப்படியே உடனே ஸ்கால்ப்லாம் போயிடும். நான் திரும்ப பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வாரமாக அந்த பிரச்சனை இருக்குது. சரி ஒரு லிக்விட் வாங்கலாம்னு சொல்லி வாங்கிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா போகிற வழியில் லாண்ட்ரிக்கு போனோம். லாண்ட்ரியில் போயிட்டு பெட்ஷீட்டை வாங்கிட்டு அதுக்கப்புறம் அந்த பையனுக்கு நம்ம இதை வாங்கி கொடுக்கணும், ட்ரெஸ்ஸை தோப்பு வாங்கி கொடுக்கணும். வாங்கி கொடுத்துட்டு தான் ஒரு சர்வீஸ் சென்டர் போகணும்னு நினச்சிருக்கேன். ஸோ எப்படி இருக்குன்னு தெரியல. நான் அடுத்த டியூட்டி எதுவும் வருமா இல்லை போய் சர்வீஸ் அடிச்சிடலாமான்னு தெரியல, பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அதே மாதிரி இந்த மருந்தை நான் ஃப்ரீயாகவே வாங்கலாம். இப்போ நான் 13 ரியாலுக்கு வாங்கினேன்னா 13 ரியால்லாம் நம்ம ஊருக்கு ஒரு 280 ரூபா சம்திங் என்னமோ வருதுன்னு நினைக்கிறேன். நம்ம ஹாஸ்பிட்டலில் போயிட்டு டாக்டர் செக் பண்ணிட்டு இந்த மருந்து கேட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஃப்ரீயாகவே தந்துடுவாங்க. ஒரு 1 இல்லை 2 ஒன்றும் வாங்கிக்கலாம். ஆனால் என்ன பிரச்சனைனா ஹவுஸ் டிரைவருக்கு வந்து இங்கே மெடிசன் ஃப்ரீ தானே, அப்பாயின்மெண்ட் புக் பண்ணணும். ஸோ முதல்லாம் அப்பாயின்மெண்ட் புக் பண்ணால் 2 நாள் 3 நாளில் கிடச்சிரும். நான் இப்போ அப்பாயின்மெண்ட் புக் பண்ணால் குறைஞ்சது 10 நாள் ஆகும். இப்போ தேதி எத்தனை ஆகுது, 31ஆம் தேதின்னு வச்சுக்கோங்களேன். நான் 10ஆம் தேதி தான் டாக்டரே போய் பார்க்க முடியும். அப்பாயின்மெண்ட் புக் பண்ணி அந்த ஆப்பில் சிட்டின்னு சொல்லி ஒரு செட்டியோ ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப் பேர் கூட எனக்கு வாயில் சரியாக வரமாட்டேங்குது. அந்த ஆப்பில் புக் பண்ணணும். புக் பண்ணிவிட்டு டாக்டரை போய் பார்க்கணும். அப்புறம் அவங்க மெடிசன் வந்து எழுதிலாம் தர மாட்டாங்க, ஒரு மெசேஜ் வரும், கம்ப்யூட்டரில் இது பண்ணி கொடுப்பாங்க, நமக்கு ஃபோனுக்கு மெசேஜ் வரும். அதை கொண்டு போய் நம்ம இக்காமாவும் அந்த மெசேஜையும் கொண்டு போய் சேதலியா மெடிக்கல் சென்டரில் போய் காமிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து மெடிசன் ஃப்ரீயாக தான் கிடைக்கும். ஆனால் டைம் ஆகும் 10 நாள். நான் இது வரைக்கும் இந்த மெடிசன் வந்து இது அந்த டாக்டர் தான் எழுதி கொடுத்தது. ஹாஸ்பிட்டலில் ஃப்ரீயாக தான் வாங்கிக்கிட்டு இருந்தேன். இப்போ 10 நாள் எப்படி வெயிட் பண்ணேன், ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை இருக்குது. சரி வாங்கிடுவோம், 13 ரியால் தானே அப்படின்னு சொல்லி ஒன்று வாங்கியாச்சு. லாண்ட்ரிக்கு வந்துட்டோம். இப்போ லாண்ட்ரியில் போயிட்டு பில்லு வச்சுருந்தேன், எங்கே போட்டேன்னு ஞாபகம் இல்லையே. சரி வண்டிக்குள்ளே தான் வச்சுருக்கேன் பில்லு. ரெண்டு பில்லுமே வண்டிக்குள்ளே தான் இருக்குது. இந்தா இருக்குது. இது ரெண்டுமே 2 தடவை கொடுத்தேன் நான் வாஷ் பண்ணேன் துணியை, அது ரெண்டையும் வாங்கணும். பில்லு இல்லாட்டிலும் பிரச்சனை இல்லை. நம்ம இந்த மாதிரி பெரிய பெரிய கடையில் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்பர் வாங்குவாங்க, ஃபோன் நம்பரு. இப்போ அந்த நம்பர் சொன்னாலும் நம்ம வீட்டிலேருந்து யாரும் வந்து வாங்கணும். இப்போ நம்ம வெளியே போயிட்டோம்னா பிரச்சனை இல்லை, வந்து வாங்கிக்கலாம். இங்கே ஆஃபர் போட்டிருக்காங்க. இப்போ ரெண்டு ஒன்றும் சரி, ஒன்று வாஷ் பண்ணால் ஒன்று ஃப்ரீ, 1+1. அஸ்ஸலாமு அலைக்கும் முதீர். சீலாத பத்தானியா எத்தனை பத்தானியா?
பிளாங்கெட் வாங்கிட்டு நேராக சர்வீஸ் அடிச்சுட்டே போயிடுவோம். நான் அந்த பையன்கிட்ட கேட்டேன், ட்ரெஸ் இப்போ அவசரமாக வாங்கணுமான்னு. இல்லை ஹமீது, நீ வரும்போது வாங்கிட்டு வந்தால் போதும் அப்படின்னு சொன்னான். சரி ஓகே, அப்போ இருக்கிற டயத்தில் போய் வண்டியை சர்வீஸ் அடிச்சிடும்னு சொல்லி நேராக பார்த்தீங்கன்னா சர்வீஸ் கடைக்கு வந்துட்டேன். எப்போதும் பார்த்தீங்கன்னா நம்ம கடை ஃப்ரீயாக இருக்கும். பசங்களும் நல்ல பசங்க, சூப்பராக பார்த்தீங்கன்னா அடித்து கொடுத்துருவானுவ. நல்லா பேசிகிட்டே அடிச்சுட்டு வந்துடலாம். நம்ம ரெகுலர் அடிக்கிற கடை இந்த கடை தான். இப்போ வருவாங்க பாருங்கள் நம்ம பசங்க, ஜம்முன்னு சூப்பராக வாஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இன்னும் மேலேயே செட் பண்ணி வச்சுருக்காங்க. கொஞ்சம் சர்வீஸ் அடிக்க டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆ முதிர் கல்லி சுவி கசிலாத 18 ரியால்.
20 ريال.
20.
أيوه.
يلا ما 100 100 سوي مدير حبيبي، 100 100 سوي، أنا أعطي هدية أنت.
ها؟
صابون ركب 100 100 سوي، أنا أعطي هدية.
ما مشكلة، عارفه.
ஓகே ஓகே ஹபீபி, يلا سوي ترتيب. கடையை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க, அதனால 20 ரியாலாம். அப்போ நான் சொன்னேன் சூப்பராக சர்வீஸ் அடிச்சுன்னா உனக்கு டிப்ஸ் உண்டுன்னு சொன்னேன் நான். அதியான டிப்ஸு தானே இங்கே. நான் வரையிலே இன்னொரு வழி வந்துருச்சு. வண்டி அங்கே விட சொல்லலாம், என்னன்னு தெரில. ஆனால் சூப்பராக அடிச்சு தருவாங்க. 20 ரியால்னாலும் பர்ஃபெக்டாக இருக்கும் கழுவுறது. இங்கே கூட்டமே இல்லை. அங்கே அந்த கடைக்கு போனால் அவ்வளோ கூட்டம். அங்கே போயிட்டு எப்போ அடிச்சுட்டு எப்போ வரேன். ஸோ அந்த முதிர் பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டு, க்ளோஸ் ஃப்ரெண்டு, நல்லா பேசுவான், சூப்பர் டைப்பு. ஏன்னா நான் எப்போதும் ரெகுலராக இங்கே வருவேனா, அதனால். ஆ முதிர் ஓகே ஓகே. இப்போ போய் வண்டி சரி சரி கொடுத்துட்டு நம்ம போயிட்டு தொழுதுட்டு வந்துடலாம். ஏன்னா மகரிப் தொழுவே இல்லை, அப்படியே நின்ட்டேன். நான் லாண்ட்ரிக்கு வந்து ட்ரெஸ்ஸும் வாங்கிட்டோம், தோப்பு வாங்கியாச்சு. அவ்வளோதான், நேராக ரூமுக்கு போகணும், வண்டியை சர்வீஸ் அடிச்சிட்டோம், எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. இப்போ சாப்பிட்டுட்டு திரும்ப ஆஃபீஸுக்கு போயிட்டு 10 மணிக்கு தான் போகணும். மணி 8 மணி ஆகுது. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா பாதி முக்கால்வாசி வேலை முடிஞ்சுது. அப்புறம் ஆஃபீஸுக்கு போயிட்டு டேரெக்டாக வீட்டுக்கு வந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், எந்த வேலையுமே இருக்காது. ஓ ஹீட்டு கொஞ்சம் பயங்கரமாக இருக்குது. இப்போ 2 நாளாக கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஹீட்டு கூடிடுச்சு, என்னன்னு தெரியல. வெள்ளிக்கிழமை நார்மலாக தான் இருந்துச்சு, இப்போ ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி கொஞ்சம் ஹீட்டு கூடுதலாக இருக்குது. அவ்வளோதான், ஃபோனில் வேறு சார்ஜ் இல்லை. ஸோ மறக்காமல் பார்த்தீங்கன்னா வீடியோ லைக் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.